அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு நவம்பர் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து பல அதிரடியான மாற்றங்களை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக தாமாகவே சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு வக்ரம் பெற்றிருந்தாலும் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் தான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. பல்வேறு வகையில இருந்து வந்த தடைகள் சிக்கல்கள் விலகி நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறார். அதோடு மட்டுமல்லாது ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியான சனி ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதைவிட மிக வலுவாக இந்த வேளையில் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க கேது. ஜென்ம ராசியில் ராகு சுப பார்வையால் பார்க்கிறார். கேது ஜென்ம ராசியிலும் ராகு சப்தமஸ்தானத்திலும் அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களை அடித்தளமிடக்கூடிய வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய மிக வலுவான தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சூரியன் தைரியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது, ராசியின் உச்ச அதிபதி மற்றும் ராசியின் அதிபதியான புதனுடன் இணைந்து சஞ்சரிப்பது பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பல மடங்கு அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள் சிக்கல்கள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் வீற்றிருப்பது பல வகையில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் சாதகமாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் மிக வலுவாக ஜென்மம் ரெண்டு மூன்று என இடங்களில் வலம் வர போகிறாருங்க. ஜென்ம ராசியை விட்டு விலகக்கூடிய சந்திரனின் அமைப்பால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி பெறுவதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகுவதற்கான யோகமும் தாமாக இந்த வேளையில் அமைகிறதுங்க. இப்படி கன்னிராசிக்காரர்களுக்கு நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க தானாக பல நல்ல வாய்ப்புகள் அமைவதற்கான சூழல் உண்டு. குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சூரியன், செவ்வாய், புதன், ராகு மற்றும் சனி, குரு என பெருவாரியான கிரகநிலைகள் அனுகூலமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட பண வரவு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. உபரி வருமானம் என்று சொல்லக்கூடிய வருமானம் அதிகரிப்பதால் பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான சிக்கல்கள், தடைகள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் தங்களுடைய வாய்ப்புகளும் வருமானமும் உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. திட்டமிட்டதை விட பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை திறன்பட செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளையும் மிக சிறப்பாக இந்த வேளையில் சந்திக்கலாம். தைரியஸ்தானத்தை சூரியன் வலுப்படுத்துவதால் அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல்வேறு வகையான பணிகளில் காரிய வெற்றி நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்குங்க. இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல வெற்றிகரமான சுமூகமான சூழல் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக குடும்பத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. உங்களுடைய சிறு முயற்சியிலேயே நினைத்த காரியங்கள் அனைத்தையும் திறன்பட செய்து முடித்து நன்மையை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் கிடைக்கிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், கலைகளை களைந்து நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் நிரந்தர வேலை வாய்ப்பு, வருவாயை நிரந்தரமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் நிறைவாக உண்டு. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பாராட்டும் அங்கீகாரமும் நிச்சயமாக கிடைக்கும். மேலதிகாரிகள், சக ஊழியர்களின் ஆதரவும் சிறப்பாக அமையுங்க. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக அமைவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிச்சயம் சிறப்பாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றத்திற்கான பல வழிவகைகளையும் மிக சிறப்பாக உறுதி செய்வதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. எனவே லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் என அனைத்துமே உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. சற்று அதீத கடின உழைப்பை செயல்படுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் அதற்கு ஏற்ற தனலாபம் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிறைவாக கிடைக்கிறதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் இந்த வேளையில் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தில் வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில வருமான உயர்விற்கான சாத்தியக்கூறுகளும் பல சுப நிகழ்வுகள், புதிய வாய்ப்புகள் அதிகரிப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் கலைத்துறையில் உண்டு. உங்களது தனித்திறமை திறமைக்கென பல அங்கீகார வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. பல கிரகநிலைகள் சுபபலம் பெற்று திகழக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய வருமான உயர்விற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய திறமைக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்கலாம். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்களின் கல்வி ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் விலகும். கோபம் குறையும். உணர்ச்சி வசப்படாமல் கவனம் செலுத்துவதற்கான யோகம் கன்னிராசி மாணவ மாணவியருக்கு உண்டு. எனவே கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் இந்த வேளையில் மிகவும் அதீத லாபத்தை கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம் ஆகிய பதினோராம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய விளைநிலம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. கால்நடையில் அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் இந்த தருணையில் நிச்சயமாக மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டுங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு ஒன்பதிலும் சுகஸ்தானத்தில் சுக்கிரனும் இருப்பதால் பெண்மணிகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பம் சார்ந்த சூழ்நிலை மகிழ்ச்சியை இரட்டிப்பாக கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுக்கும். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் கன்னிராசிக்கார பெண்மணிகளுக்கு சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிகவும் சாதகமாகவும் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் நவம்பர் முப்பதாம் தேதி அன்று அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்துமே விலகி எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.